விவசாயியும் மூன்று திருடர்களும். ஒரு ஊரில் ஒரு விவசாயி வாழ்ந்துக்கிட்டு வந்தார். அவர் நிறைய ஆடு மாடுகளை வளர்த்துக்கிட்டும் வந்தார். நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறமா ஆடுகளையும் மாடுகளையும் பக்கத்து ஊர் சந்தைக்கு கொண்டு போய் விற்று அந்த பணத்தில் தனக்கு தேவையான உணவுப் பொருட்களை வாங்கிட்டு வர்றது அவரோட வழக்கம். ஒரு நாள் ஆட்டுக்குட்டியை தன்னோட கழுத்தில் போட்டுக்கிட்டு காட்டு வழியாக பக்கத்து ஊர் சந்தைக்கு நடந்து போனார். அவர் போகிறத மூன்று திருடங்க பார்த்தாங்க. உடனே அவரை அடிச்சு போட்டுட்டு அந்த ஆட்டுக்குட்டியை திருடிடலாம்னு முடிவு பண்ணாங்க. அப்போ தான் அதில் இருந்த ஒரு புத்திசாலி திருடன் சொன்னால், அந்த விவசாயி கடினமாக வேலை செஞ்சு திடகாத்திரமாக இருக்காரு, நாம் அந்த விவசாயி அடிக்க முடியாது, அதனால் நான் சொல்கிறபடி செய்யலாம்னு சொல்லி ஒரு யோசனையை சொன்னார். உடனே ஒரு திருடன் மெதுவாக அந்த விவசாயி பக்கத்தில் நடந்து போனான். டக்குன்னு, அடடா இது என்ன ஓநாயை கழுத்தில் போட்டு போறீங்கன்னு கேட்டுட்டு அந்த ஓநாய் கடிச்சிட போகுதுன்னு சொல்லிட்டு உயிருக்கு பயந்து ஓடுற மாதிரி ஓடி போனான். விவசாயிக்கு ஒரே குழப்பம் இருந்தாலும் மேலும் நடக்க ஆரம்பித்தார். அப்போ இன்னொரு திருடன் அங்கே வந்து, அடடா இது என்ன நரிக்குட்டியை கழுத்தில் தூக்கி போட்டுட்டு போறீங்கன்னு சொல்லிட்டு அவனும் ஓடி போகிற மாதிரி நடித்தான். அப்போ தான் தன்னோட கழுத்தில் இருக்கிறது உருமாறுற ஏதோ பிராணி போல் தனக்கு ஆடு மாதிரியும் ஒருத்தனுக்கு ஓநாய் மாதிரியும் இன்னொருத்தனுக்கு நரி மாதிரியும் தெரியுதோன்னு ஒரு சந்தேகம் வந்துச்சு. அப்போ தான் மூணாவது திருடன் விவசாயி முன்னாடி வந்து, அடடா இது என்ன கழுதை புலியை கழுத்தை தூக்கி போட்டு போறீங்கன்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே ஓடினான். ஏற்கனவே சந்தேகத்தில் குழப்பமான மனசோட இருந்த விவசாயி இப்போ முழுமையாக பயந்து அந்த ஆட்டை அங்கேயே போட்டுட்டு வீட்டுக்கு ஓடி போயிட்டாரு. இது எல்லாம் மறைஞ்சிருந்து பார்த்த திருடன் வந்து அந்த ஆட்டை திருடிட்டு போயிட்டாங்க.